வணக்கத்துடன் இலங்கையில் நடந்த மின்வெட்டின் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அனுராவுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு எதிர்க்கட்சிகள் தயாராகி அதன் அடிப்படையில் ஒவ்வொரு விடயங்களும் காய் நகர்த்தப்படுகின்றதா? நேற்று மின்வெட்டுக்கான காரணம் சொல்லப்பட்ட விடயம் ஒரு தெளிவான உண்மையான விடயமா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, அனுராவுக்கு பெரும் சிக்கலை கொடுக்க வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து ரகசிய கூட்டம் போட்டு அனுராவை மையப்படுத்திய ஒரு நகர்வு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள் என்பதுதான் பதிவாக இருக்கின்றன. எதிர்க்கட்சிகளுடைய திட்டமிடுதல் என்ன? அனுரா ஆட்சியை வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு எடுக்க ஆரம்பித்து விட்டதா? அதன் பின்விளைவுதான் அனுரா ஆட்சியாளர்களுக்கு எதிரான செயல்முறைகள் கட்டி அமைக்கப்படுகிறதா? இவைகளை குறித்து மிக தெளிவாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகளெல்லாம் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பாராளுமன்ற தேர்தல் இலங்கை அரசியல் களத்திலே மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது. காரணம், தேர்தலுக்கு முன்பு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் சஜித் பிரேமதாசா வெற்றி பெறுவார் என்கின்ற களங்கள் தான் பரவலாக பேசப்பட்டது. இன்னொரு புறம் ரணில் விக்ரமசிங்கேவிற்கும் வாய்ப்பிருக்கிறது என்ற கருத்துகள் வலுவடைந்து கொண்டு இருந்தன. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த சூழல்கள் மாறத் தொடங்கியது. சஜித் பிரேமதாசாவா அனுராவா என்கின்ற கேள்விகள் எழும்பத் தொடங்கின. ரணில் விக்ரமசிங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டு கொண்டிருந்தார் என்பதுதான் பதிவு. ஆனால் தேர்தலில் வாக்குப்பதிவுகள் முடிவடைந்த பின்பு நடந்த திருப்பத்தில், அதாவது வாக்குப்பதிவில் முதலில் யார் வெற்றி பெறுவார் என்கின்ற விடயம் தெரியாத ஒரு சூழல் வருகின்ற பொழுது விருப்ப வாக்குகள் எண்ணப்பட்டு அனுரா அவர்கள் வெற்றி பெறக்கூடிய களம் அமைந்தது. இது இலங்கை அரசியல் களத்தில் ஒரு பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்பட்டது. அனுராவுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்கிவிடலாம் என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த அசுர வளர்ச்சி ஒரு பயத்தை கொடுத்தது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில் மஹிந்த ராஜபக்சே போன்ற ஆளுமைகள் தங்களை மிஞ்சி இலங்கை அரசியல் களத்தில் யாரும் இல்லை என்பதை தம்பட்டம் அடித்து கொண்டிருந்தவர்களுக்கு பெரும் பாதிப்பாக அனுரா அவர்களுடைய வளர்ச்சி மாறியது. அந்த தேர்தலில் நமல் ராஜபக்சே மிக குறைவான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நிலைமை நீடித்ததும் அதற்கு காரணம்தான். எனவே ஒட்டுமொத்தமாக ராஜபக்சே வகையறாக்களுடைய அந்த அரசியல் களம் முடிவை கண்டுவிட்டது என்பது பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தது.
ஆனால் தற்பொழுது அனுரா ஆட்சியாளர்களுக்கு எதிராக மஹிந்த ராஜபக்சேயும் ரணில் விக்ரமசிங்கேயும் சஜித் பிரேமதாசாவும் கூட்டி சேர்ந்து அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், ரகசியமாக இதற்கான திட்டமிடுதல்களை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும், அதன் அடிப்படையில் மக்கள் அனுரா அவர்களுடைய ஆட்சியை வெறுக்க வேண்டும் என்கின்ற களங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் அதற்கான களங்கள் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், அதன் ஒரு கட்டமாகத்தான் மின்சார வெட்டு என்கின்ற விடயம் முன்வந்து நிற்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்படுகின்றன. இதன் பின்னணியில் யார் யார் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்? ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுகின்ற பொழுதெல்லாம் தங்களுக்கான ஆதரவாளர்களை அவர்கள் திரட்டி வைத்திருப்பது வாடிக்கை. அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, தங்களுக்கான ஒரு ஆதரவு களத்தை அவர்கள் திரட்டி வைத்திருப்பது வாடிக்கை. அப்படித்தான் ரணில் விக்ரமசிங்கேயும் சஜித் பிரேமதாசாவும் மஹிந்த ராஜபக்சேயும் தங்களுக்கான ஒரு அரசியல் களத்தை அவர்கள் அல்லது தங்களுக்கான ஒரு ஆதரவு களத்தை அரசு அதிகாரிகளிடம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த அரசு அதிகாரிகள் இவர்களுக்கு ஆதரவான செயல்பாடுகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய செய்தி. ஒரு குரங்கு மின்தேக்கியின் மின் விழுந்ததின் காரணமாக மின்சாரம் தடைபட்டது என்று சொல்லப்பட்டது. ஏழு மணி நேரம் தாண்டி கூட மின்சாரம் வழங்கப்படாத ஒரு சூழல் வந்ததின் பின்னணியில் மக்கள் ஆட்சியாளர்கள் மீது வெறுப்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த சூழலில் இன்னொரு புறத்தில் இயங்கிக் கொண்டிருந்த மின் தேக்கிகளும் மின் கடத்திகளும் அதுவும் செயலிழந்து விட்டது என்கின்ற காரணத்தை மையப்படுத்திய செய்திகள் வந்ததால் அவர் குறிப்பிட்ட பல பகுதிகளுக்கு மின்சாரம் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் என்கின்ற செய்திகளும் உறுதிப்படுத்தப்பட்டது. எனவே ஒட்டுமொத்தமாக மக்களுடைய கோபம் ஆட்சியாளர்கள் மீது திரும்ப தொடங்கியது. ஆனால் இந்த மின்வெட்டு எதனால் நடைபெற்றது என்கின்ற கேள்வியை மையப்படுத்தி அதற்கான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது பத்திரிகைகளும் ஊடகங்களும் வைக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கேவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் மஹிந்த ராஜபக்சேவுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மின்வெட்டை உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும், இதன் மூலம் மக்கள் ஆட்சியாளர்கள் மீது வெறுப்பு கொள்ள வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடு இந்த விடயங்களுக்கு காய் நகர்த்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் பரவலாக பேசப்படுகின்றது.
இது உண்மையாக இருக்குமா பொய்யாக இருக்குமா என்கின்ற விடயத்தை தவிர இது நடைமுறை சாத்தியம் என்கின்ற ஒரு கருத்து தான் வலுவடைகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரா கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட இது அனுராவுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் திட்டமிடுதல் என்கின்ற கருத்துக்களை பதிவிடக்கூடிய விடயங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்னவென்றால், அந்த மின்சாரம் வெளியே அந்த மின்சாரத்தை வெளியே கடத்துகின்ற அந்த கருவிகள் சேதமடைந்திருக்கக்கூடிய கருவிகளுடைய சேதங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய களங்களை மிக விரைவாக அரசு எடுத்து மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கான களத்தை உறுதிப்படுத்துவதற்கான வேகத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற அதே வேளையில் அரசு இந்த விடயத்தில் திணறலை சந்திக்கும் என்கின்ற ஒரு கருத்தும், மின்சாரம் தடைபடுகின்ற காரணங்களினால் தொழிற்சாலை தொழில் வளங்கள் சீர் அடைவதற்கான சீர்கெட்டு போவதற்கான ஒரு களங்கள் அமையும் என்கின்ற கருத்துகளும் வலுவடைகின்றன. அப்படி உற்பத்திகள் பெருக்கத்தில் தடை ஏற்படுகின்ற பட்சத்தில் பொருளாதார விடயத்தில் பெரும் சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அப்படி ஒரு சிக்கல் ஏற்படுகின்ற பொழுது ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்களுடைய கோபம் திரும்பும். அந்த மக்களுடைய கோபம் திரும்புகின்ற பொழுது ஆட்சியாளர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அதற்கான களங்களை அவர்கள் எடுக்க வேண்டும். இந்த சூழலில் நம்மளுடைய அரசியல் விடயங்களை குறித்து காய் நகர்த்தலை கையில் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் இந்த மின்சார வெட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது என்பதை விட மின்சார வெட்டு உருவாவதற்கும் அவர்கள் காரணக்கர்த்தாவாக இருக்கிறார்களோ என்கின்ற ஐயப்பாடுகளை இப்பொழுது அது உருவாக்கி வைத்திருக்கின்றது. அனுராவுடைய ஆட்சி தொடருமா அல்லது இதுபோன்ற பல சிக்கல்களில் மஹிந்த ராஜபக்சே பெற்ற அனுபவத்தை தான் அனுரா பெறுவாரா என்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது கேள்விகளாகவே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.